One who works without any expectation of result or reward, then why does he work? Karjam, it is my duty. It is my duty. Not with the result, but uh, as duty. I am duty bound to do this. Karjam karma karoti ja. In such a way, if somebody works, such sannyasi, he is actually in the renounced order of life. There are four stages of life according to Vedic culture. We have many times explained to you that uh, Brahmachari, Grihastha, Vanaprastha and Sannyasi. Brahmachari means student life, to be trained up in spiritual uh, understanding, Krishna consciousness, fully trained up, he is called Brahmachari. Then, with, after full training, he accepts wife, he gets himself married and lives with family and children, that is called Grihastha. Then, after fifty years, he leaves the children alone and gets out of home, accompanied by his wife, and travels in the holy places, that is called Vanaprastha, retired life. And at last, he gives up his wife to the care of his children, grown-up children, and he remains alone. And that is called sannyas, a renounced order of life. So these four orders of life there are. Now Krishna says that simply renouncement is not all. Simply renouncement is not all. There must be some duty. Karjam. Karjam means it is my duty. Now what is that duty? He has renounced the family life. He has no more botheration how to maintain his wife and children. Then what is his duty? Ah, that duty is very responsible duty, ah, to work for Krishna. <coughs> Karjam. Karjam means it is the real duty. There are two kinds of duties in our life. One duty is to serve the illusion, and the another duty is to serve the reality.
When you serve the reality, that is called real sannyas. And when we serve the uh, illusion, that is called Maya. Uh, <clears throat> now, either to serve the reality or to serve the illusion, I am in
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றினுடைய தொடர்ச்சி இன்று பிரபுபாதர் காரிய கர்ம குரோதி எம், அதாவது பலனை எதிர்பார்த்து செய்தல், பலனை எதிர்பார்க்காமல் செய்தல். பொதுவாக நம்ம எல்லோரும் பலனை எதிர்பார்த்து செய்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் கடமைன்னு ஒன்று இருக்குது. கடமையிலேருந்து யாரும் விலகக்கூடாது. பட் கடமையை செய்யணும், ஆனால் பலனை எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் செய்கிறது தான் சன்னியாசி அப்படின்னு அழகாக சொல்கிறார். ஏன்னா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான், நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போகணுமா? ஆனால் கிருஷ்ணன் என்ன சொல்கிறார், இல்லை, சன்னியாசியாக இருந்தாலும் கூட அவருக்கு என்ன இருக்குது? கடமை இருக்குது. அதான் காரியம். காரியம்னா கடமை. அதனால தான் பகவான் சொல்கிறார், கடமையிலேருந்து யாரும் விலகக்கூடாது. அப்போ கடமைகளை செய்து கொண்டு பலன் மீது பற்று கொள்ளாமல் இருக்க வேண்டும். எப்போ பலன் மீது பற்று கொள்ளாமல் அதை பகவானுடைய திருப்திக்காக செயல்படுத்துகிறானோ அவன் சன்னியாசி அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் இது. ஏன்னா பிரபுபாதர் சொன்னார் இல்லையா, ஏன்னா மேல் மேலை நாட்டு பக்தர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஏன்னா வாழ்க்கையில் நாலு நிலை இருக்குது: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். ஸோ பிரம்மச்சரியம்ங்கிறது மாணவ பருவம். ஸோ மாணவ பருவத்தில் பிரபுபாதர் தெளிவாக சொன்னார் என்னென்னா, ஆன்மீக நிலை புரிதலுக்கு உண்டான பயிற்சி அளிக்கப்பட்டு, இன்றைக்கி அந்த பயிற்சி இல்லாமல் நாம் எல்லோரும் கல்வி படிக்கிறோம். இப்போ அதுதான் பிரச்சனையே. ஏன்னா ஆன்மீக நிலைக்கான கல்வியே இப்போ எந்த பள்ளிக்கூடத்துலையும் கிடையாது. அப்போ பிரம்மச்சரியம் அப்படின்னாவே ஆன்மீக கல்வியை படித்து அதில் பயிற்சி அளிக்கப்பட்டு அவன் பிரம்மச்சாரி ஆகிறான். இப்போ அதனால தான் நம்ம பக்தர்கள்லாம் நம்ம வீட்டு குழந்தைகளை ரெண்டு விதமாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒன்று ஜேபிஎஸ் ஸ்கூலில் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே குழந்தைகளுக்காக வகுப்புகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் ஹார்மோனிக்ஸ் அதிலிருந்து சேர்த்து இப்போ இருந்தே நம்ம எல்லாம் பயிற்சி பண்ணணும். அதில் எல்லா வயசு பிள்ளைகளுக்கும் தகுந்த மாதிரியா எல்லா ஏற்பாடும் நம்ம பண்ணியிருக்கோம்.
அப்படி படிக்கலைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் பிரம்மச்சரியம்னு சொல்றார். அது ஆண்களாக இருக்காலும் சரி பெண்களாக இருக்காலும் ஆன்மீக கல்வியில் பயிற்சி அளிக்கப்பட்டு. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் பௌதிக கல்வி படித்து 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 அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பல விதங்களில் சமுதாயங்கள் வந்து இந்த கல்யாண பிரச்சனை ரொம்ப சிக்கி ரொம்ப பிரச்சனை இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? ஆன்மீக கல்வியை நம்ம யாரும் படிக்கலை, சாஸ்திரங்களை படிக்கலை, மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி இதெல்லாம் படிக்காதனால கல்யாணம் பண்ண பிறகு என்ன பிரச்சனை, ஆயிரம் பிரச்சனை வருது. இதெல்லாம் ராமாயணம் படித்தா தெரியும். ஆக இந்த ஆன்மீக கல்வி பயிற்சி அளிக்கப்படாததுனால இன்றைக்கி நாம் எல்லாம் பௌதிக கல்வி மட்டும் படிச்சிருக்கோம். அது ஒன்லி பலன்களை எதிர்பார்த்து புலன் நுகர்வுக்காக செய்யக்கூடிய ஒரு கல்வியாக தெரிகிறது. அதனால தான் இங்கே பிரபா சொல்றார், பிரம்மச்சரியம் என்றால் ஆன்மீக கல்வி கொடுத்து பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அடுத்து அவன் வந்து கிரகஸ்தன், அவன் ஒரு மனைவியை ஏற்று குடும்ப வாழ்க்கையில் அதுலேயும் கிருஷ்ண உணர்வு பயிற்சி செய்ய வேண்டும். ஏன்னா பிரம்மச்சரியத்தில் படித்தா தான் குடும்ப வாழ்க்கையில் அவங்க நடைமுறைப்படுத்த முடியும். அதனால் வெறும் கிரகஸ்தர்கள் இன்றைக்கி பகவானை மையம் இல்லாமல் வச்சுருக்காங்க. அதில் பகவானை மையமாக வச்சு கிரகஸ்த வாழ்க்கை வாழலாம். அடுத்து சொன்னார், ஆனால் வனப்பிரஸ்தம் ஐம்பது வயதில் குழந்தைகள்கிட்ட விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு மனைவியோடு அவர் வந்து என்ன செய்றார், புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை போகிறார்கள். ஸோ ஐம்பது வயசு ஆச்சுன்னா பொறுப்புகளை வந்து குழந்தைகளை விடணும். அதனால தான் கல்யாணம் அப்படிங்கிறது பெண்களுக்கெல்லாம் இருபத்தோரு வயசு மேக்சிமம், ஆண்களுக்கெல்லாம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு, இதுக்குள்ளே நம்ம பண்ணிடணும். இன்றைக்கி எல்லாம் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு டிவோட்டிஸுமே இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு வரை போகிறாங்க. அப்போ அவங்க பெற்றோர்கள் வந்து இந்த ஏஜில் குடும்ப வாழ்க்கையிலேருந்து விட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணால் அவனுக்கு ஐம்பது வயசு ஆகும் போல் குழந்தை பொறுப்புக்கு வந்துடுவான். நம்ம சாஸ்திரங்களில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி கிரகஸ்த லைஃப்பில் இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அந்த இந்த ஏஜில் இப்போ ஒரு டிகிரி படிக்க வைக்கலாம், டிகிரி படித்து முடித்த உடனே டக்குன்னு என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணிடணும். இன்றைக்கி நான் மேற்கொண்டு டிகிரி படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு எல்லாமே பின்னாடி ரொம்ப பிரச்சனை வருது. ஏன்னா வனப்பிரஸ்தம்னா ஐம்பது வயசில் அவன் விட்டு வெளியே போகணும். அப்போ அதுக்கு வந்து இப்போயே நம்ம தயாராகணும். அவங்க வனப்பிரஸ்தம்னா என்ன, சும்மா சும்மா நம்ம அந்த கிளப்புக்கு போகிறேன் இந்த கிளப்புக்கு போகிறேன், இன்றைக்கெல்லாம் அதான் பிரச்சனை. பிரபா தெளிவாக சொல்றாரு, வனப்பிரஸ்தம்னா யாத்திரை தலங்கள் போகணும். யாத்திரை தலங்கள் போய் அங்கே போய் யாரை பற்றி கேட்கணும், பகவானை பற்றி கேட்கணும். வனப்பிரஸ்தம். அடுத்து என்ன சொல்றார், சந்நியாசம். அதுக்கப்புறம் மனைவியை பிள்ளைகள் பொறுப்பில் விட்டுட்டு அவர் முழுமையாக சந்நியாசம் எடுக்கலாம்.
அப்போ சன்னியாசியும் கடமை இருக்குது. அதுதான் சொல்கிறார். சன்னியாசி அப்படின்னாலும் அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டேன், எனக்கு ஒரு கடமையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. ஏன்னா காரிய கர்ம பலம். காரியம்னா என்ன? கடமை. ஆ சன்னியாசிக்கும் கடமை இருக்குது. என்ன கடமை இருக்குது? அவர் கிருஷ்ணருடைய திருப்திக்காக செயல்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா கடமை இல்லாமல் எந்த ஒரு வர்ணமும் ஆசிரமும் கிடையாது. ஸோ அப்போ சன்னியாச ஆசிரமம் முதற்கொண்டு காரியம் இருக்குது. என்ன காரியம்? கடமை. அதனால தான் பகவான் சொல்கிறார், கடமையிலேருந்து யாரும் விலகக்கூடாது. ஸோ அவங்களுடைய உண்மையான கடமை என்ன? எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் பகவானுடைய சேவைக்காக, திருப்திக்காக நாம் செயல்படுத்தணும். ஏன்னா பிரபுபாதர் அழகாக சொன்னார், இந்த உலகத்தில் ரெண்டே கடமை தான், ரெண்டே தான். ஒன்று மாயை, இன்னொன்று கிருஷ்ணர். அவ்வளோதான். நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நாம் ஒரு சேவை பண்ணுறோம்னா அது எதுக்கு சேவை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். எப்போ நாம் வந்து கிருஷ்ணருக்காக சேவை செய்கிறோமோ அது உண்மை. எப்போ நாம் சேவை த மாயைக்காண்டி சேவை செய்வோமோ அது வந்து தற்காலிகம். ஸோ அதனால் பிரபா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இந்த உலகத்தில் ரெண்டே தான், ஒன்று மாயைக்கு சேவை செய்வோம், இல்லைன்னா கிருஷ்ணருக்கு சேவை செய்வோம். அதுதான் உண்மை. அப்போ எது உண்மைக்கு சேவை செய்கிறோமோ அது நித்தியமாக இருக்கும். அதனால தான் பக்தர்களுக்கு வந்து பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், நாம் வந்து மாயைக்கு சேவை செய்கிறோமா கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறோமா? அதனால் பிரபுபாதர் அடிக்கிறார், இந்த உலகத்தில் இருட்டு வெளிச்சம், கிருஷ்ணர் வந்து சூரியன் மாதிரியா, மாயை வந்து இருட்டு மாதிரியா. எப்போ சூரியன் வந்துருச்சுடோ அப்போ இருட்டுக்கு என்ன இல்லை, வேலையே இல்லை. அதான் தான் கிருஷ்ணருங்கிற சூரியனை ஏற்றி எல்லோரும் அவங்கவுங்க கடமைகளை சேவனை செய்ய வேண்டும். நோக்கம் மையம் கிருஷ்ணர் இருக்க வேண்டும். அது பிரம்மச்சரியாக இருந்தாலும் சரி, கிரகஸ்தராக இருந்தாலும் சரி, வனப்பிரஸ்தா இருந்தாலும் சரி, சன்னியாசம் இருந்தாலும் சரி. ஏன்னா காரிய கர்ம பலம், கடமையிலேருந்து யாரும் விலகக்கூடாது. பட் கடமையுடைய நோக்கம் மாயையா கிருஷ்ணருக்கா? இது தெளிவாக பிரபா சொல்லிட்டார். அந்த மாயைனா என்ன? இல்யூஷன். இல்லாததை நம்ம என்ன செய்கிறோம், நினச்சி கொண்டு செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் கிருஷ்ணருக்கு நம்ம எப்போ சேவை செய்கிறோமோ அப்போ அது உண்மையான சேவை. ஸோ அதனால் பிரபுபாதர் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்கிறார், கடமைங்கிறது எல்லோருக்கும் இருக்குது, கடமையிலேருந்து யாரும் விடக்கூடாது. அதுதான் அர்ஜுன்கிட்ட சொல்கிறார், நீ உன் கடமையிலேருந்து விலகாத. ஏன்னா அவருடைய கடமை என்ன? யுத்தம் பண்ண வேண்டியது அவருடைய கடமை, அதிலேருந்து நீ விலகக்கூடாது. பட் யாருக்காக?
அவன் முதல்ல நினச்சது தன்னுடைய சுயநலத்துக்காக எதிர்பார்க்கப்படும் போது கடமையிலிருந்து விலகுறான். ஆனால் அதே யுத்தத்தை நீ கிருஷ்ணருக்காக செய்யப்படும் போது அவன் விலக தேவையில்லை. அப்போ அவன் கடமை செய்தே ஆக வேண்டும். அதே மாதிரி நாம் எல்லோரும் நம்மளுக்கு கடமை இருக்குது. குடும்பஸ்தர் உள்ளவங்க குடும்ப கடமையை பார்க்கலாம். அதனுடைய நோக்கம் கிருஷ்ணரை நாம் திருப்திப்படுத்தணுமா? பிரம்மச்சாரிகள் படிக்கிறாங்கன்னா படிக்கிறாங்கன்னா இப்போ எல்லோரும் படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு எல்லாரும் கிருஷ்ண பக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆர்வம் இல்லாமல் படித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அப்படி படித்தா அது மாயின்ட்டார். அப்போ நம்ம கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு டயத்தை ஒதுக்கி அதுக்கு நாம் வந்து என்ன செய்யணும், பிள்ளையே பிள்ளைகளை பயிற்சி பண்ணணும். ஸோ இப்போ வந்து ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து சமுதாயத்தில் இருக்கேன், பல இடங்களுக்கு நாங்கள் போகிறோம், பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இன்றைக்கி பெரிய பெரிய இடங்கள்லாம் ரொம்ப படிச்சிருக்காங்க, ஆனால் வாழ்க்கை கலாச்சாரத்துக்கு இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இது கலியுகம், அது அப்படி தான் இருக்கும். பட் பக்தர்களாகிய நாம் பு தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதுதான் மற்றதுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம். ஏன்னா மற்றவங்க மாயையில் இருக்கிறாங்க. அந்த தெளி இந்த உலகத்தில் ரெண்டே தான், ஒன்று மாயை, இன்னொன்று கிருஷ்ணர். அப்போ நாம் பக்தர்கள் வர்றது, ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய டைம் ஒன்று தான், அதை எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இனிமேல் கலியுகத்தினுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஃபோன் இருக்கிறனால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் எப்போ நாம் கிருஷ்ணருடைய பாதுகாப்பில், குரு மற்றும் கிருஷ்ணருடைய பாதுகாப்பில் நம்ம போயிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ அப்போ நம்ம வந்து கடமையை விலகக்கூடாது. கடமையை கிருஷ்ணருக்காக நாம் எப்படி செய்கிறது, அதை தான் பிரபுபாதர் நமக்கு சொல்லித்தராரு. ஆகிய பக்தர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம மாயையில் சேவை செய்கிறோமா, கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறோமா, அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நாம் சேவை செய்யணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஜுலன் யாத்திரா நடந்து கொண்டு இருக்கிறது. தயவுசெய்து எல்லா பக்தர்களும் ஜுலன் யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள். ஸோ நான் சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி பலராம் பூர்ணிமா. இப்போ இங்கே சொன்னார் இல்லையா பிரபுபாதர் சேவை, அதனால தான் இவ்வளோ திருவிழாக்கள் நிகழ்ச்சிகளை எல்லாம் பிரபுபாதர் ஏற்படுக்கிறார். நம்ம ஏதோ பண்ணிவிட்டு இருப்போம், ஆனால் அவ்வளவையும் நம்ம யாருக்காண்டி மாற்றணும், கிருஷ்ணருக்காண்டி மாற்றணும். ஏன்னா சேவை செய்யணும், கடமையிலிருந்து விலகவே கூடாது. பட் கடமையுடைய நோக்கம் பகவானை நாம் திருப்திப்படுத்தணும். ஸோ அப்போ கிருஷ்ணருக்காண்டி என்ன சேவை பண்ணுறோம்? ஸோ பலராம் பூர்ணிமா வருது, அதுக்கு அடுத்து ஜென்மாஷ்டமி, பிரபுபாதனுடைய அப்பியரன்ஸ் டே. ஸோ இப்படி திருவிழாக்கள் பிரபுபாதர் நமக்கு விம விமர்சையாக கொண்டாடிருக்கார். அதில் முழுமையாக எல்லோரும் பங்கு கொள்ளுங்கள். எல்லாரும் எப்படி நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணும்பொழுது முழுமையாக இயங்குகிறோமோ அந்த மாதிரி இயங்கணும். அதைத்தான் பிரபுபாதர் விரும்புகிறார்.
சும்மா நம்ம வந்து ஏனோ தானோ வந்தால் போகணும்னு இருக்கக்கூடாது. முழுமையாக நாம் எல்லோரும் எப்படி நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னா எப்படி இயங்குகிறோமோ அதே மாதிரியா முழுமையாக நம்ம எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த வட்டம் நம்ம பிரம்மாண்டமாக நம்ம செய்ய போகிறோம். அதனால் பக்தர்கள் எல்லாருக்கும் நிறைய சேவைகள் இருக்குது. நிறைய சேவை உள்ளவர்கள்லாம் அந்த கூகுள் ஃபார்மில் புக் பண்ணிடுங்க. நூற்றி இருபத்தஞ்சி பேர் தான் புக் பண்ணியிருக்கான்னு சொன்னார். எல்லோரும் புக் பண்ணிட்டு தான் இப்போ இந்த வாரம் நாங்கள் பிளான் பண்ணிடுவோம். யார் யாருக்கு எந்தெந்த சேவை அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் பிளான் பண்ணிடலாம். ஸோ அப்போ அதை செயல்முறைக்கு கொண்டு வரலாம். ஸோ பதினாறு பதினேழு ரெண்டு நாட்களும் நம்ம சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். ஸோ பக்தர்கள் எல்லாரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா.